அதான் அப்படியே அங்கே சார், அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க. ஓகேவா? நல்லா எடுத்துங்கப்பா. அங்கே பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் டைரக்டரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல ஆசைப்பட்றேன். வெற்றி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர். ஏன்னா நிறைய ஷூட்டிங் ஹவுஸ் இருக்கு என்னோடது. நம்ம வீட்டில் 2-3 நாள் படம் எடுத்தார் இந்த படத்தை. அவர் யாருன்னு எனக்கு முதல்ல தெரியாது, அதுக்கப்புறம் யாருன்னு தெரிஞ்சுது. அவர் 2 மிஞ்சி போனால் 5 நிமிஷம் தான் என்கிட்ட பேசியிருப்பார். அவர் பேசின விதங்கள், அவர் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு இயக்குனர் பேச வேண்டிய ஒரு வார்த்தைகள் அதெல்லாம். இந்த வயசில் இவ்வளோ ஒரு அருமையாக பண்ணுறான்னா மிகப்பெரிய விஷயம். பத்திரிகை நண்பர்கள் என்னோட வேண்டுகோள், இதை மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். நீங்கள் நினச்சா ஒருத்தரை வாழ வைக்கலாம், நீங்கள் நினச்சா ஒருத்தரை அழிச்சிடலாம், எனக்கு தெரியும். ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி சின்ன இயக்குநர்களை நீங்கள் வளர வைக்கணும். என்னோட ஆசை அதுதான். உண்மையிலேயே இன்னைக்கு வந்து ஜாதி மதத்தை வச்சு பணத்தை சம்பாதிச்சு மக்களை ஏமாற்றி வாழக்கூடிய இயக்குநர்களுக்கு நடுவில் மக்களை காக்கணும், நம் நாட்டை காக்கணும், நம் நாட்டு மக்களை காக்கணுன்ற ஒரே நோக்கத்தில், நல்ல விஷயங்களை புகுத்தணுன்ற ஒரே நோக்கத்தில் இவர் இந்த படத்தை எடுத்திருக்கார். மிகப்பெரிய வெற்றி அடையன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை உண்டு. இதில் நடித்த அனைவருக்கும், இங்கே மேடை அமர்ந்திருக்க அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்க. நன்றி.
வேறு ஏதாவது கேள்வி கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. டேரக்டர் மியூசிக் டேரக்டர் வாப்பா. மெயின் மியூசிக் டேரக்டர் வாங்க. வாங்க மியூசிக் டேரக்டர் வாங்க. வேலு அவன் எங்கே? வேலு தான் சொல்லணும். வேலுங்க அவன்
என் பேரை சொல்லணுமையா? பேரும் தேவையில்ல.
சிட்டியில் சொல்லலையே அவன். வேலு.
அன்பு சகோதரர்களே, மிக அருமையான ஒரு தலைப்பு. தமிழ்நாட்டில் தமிழில் பேர் வைக்கணும்னு சொன்னால் கொரியாவில் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பேர் எதுக்கு வைக்கப்பட்டது? இந்த பெயரை நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை புகுத்துது. கட்டுப்பாடு. ஒரு அரசாங்கத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடை சொல்லித் தருகிற ஒரு படமாக அது அமைகிறது. தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா கட்டுப்பாடு இல்லாத ஒரு அரசாங்கம் நடக்கும்போது கட்டுப்பாடோட இந்த அரசாங்கம் நடக்கணும்னு எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த படம் சிறு பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை எடுத்து இருக்கக்கூடிய இயக்குனர் வெற்றி அவர்கள் மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. யாரும் சொல்லாத ஒரு கதையை சொல்லியிருக்காரு. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் அது நம்முடைய வெற்றியாக இருக்கும், நம் தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றியாக இருக்கும். அந்த வகையில் வெற்றிக்கு மேலும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்துக்கு மெயின் மியூசிக் தான். இவர் தான் மெயின் அதை கொண்டு வரணும். ஒரு
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சபேஷ் சாலமோன். கானா சாங் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. முதல்ல சென்னை கானான்ட்டு ஆரம்பித்து அதில் ஒரு 8500 பாடல்கிட்ட நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஒரு 1500 சிங்கர்கிட்ட நான் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது வெற்றி பிரதர் வந்து அடிக்கடி என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசிகிட்டே இருப்பார். நாங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு 2 சாங் கானா சாங் பண்ணோம் சொல்லிட்டு வந்து என்னை மீட் பண்ணார். சொல்லிட்டு இருப்பார், படம் பண்ண போகிறோம் படம் பண்ண போகிறோம் சொல்லிகிட்டே இருப்பார். நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். இவரை மாரி ஒரு டேரக்டர் நான் பார்க்கல. ஸ்டோரி சொன்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கானா சாங்கே இருக்காது, எல்லாமே வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலு. அவரே லிரிக் எழுதியிருக்காரு. இது போல் ஒரு டைரக்டர் கிடைக்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து வேறு லெவலில் ஒரு டைரக்டர் கிடச்சிருக்காரு. அவர் மென்மேலும் நீங்கள் தான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடணும். நன்றி நன்றி, thank you.
ஒரு பாட்டு பாடுங்க.
நேற்று வேற கானா புள்ளி அனுப்பிட்டாங்க.
இல்லை இல்லை, பாட்டு ஏதாவது பாட சொல்கிற பாடுங்களா?
இல்லை, நிறைய பாட்டு பண்ணியிருக்கேன்.
ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கள். இல்லை, அவருக்கு மூடு இல்லை.
பாடுங்க, அதான் பாடுங்க சொல்றாங்க.
ஏதாவது பாடுங்க.
இல்லை இல்லை பாரும்மா டியூனா.
ஏதாவது ஒரு 4 வரி பாடுங்க.
சரி.
டைரக்டர், நீங்க சிங் சாங்க ஸ்டார்ட் காட்டுன்னு சொல்லிட்டு ஆனால் அம்பேத்கர் மாதிரி இருக்காரு.
ஆ ஆ
ஏன்னா அவர் தான் வந்து டோட்டலா வந்து சட்ட மேதையே பண்ணியிருக்காரு. சரியா? என்னன்னா அவர் வந்து சட்டத்தெல்லாம் திருத்தணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அந்த சட்டத்தை திருத்ததுக்காக நீங்க வந்து அம்பேத்கர் மாதிரி காட்டுறீங்களா, இல்ல வந்து நிஜமாவே சிங்ஸா தான் காட்டுறீங்களா?
நேராகவே நல்லா இருக்காரு.
அம்பேத்கரும் நல்லவர் தான், அம்பேத்கரும் நல்லவர் தான். சிங்சாங்க நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பயர், ஒரு மக்களுக்கு நமக்கு பொறுத்தளவு மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்களுக்கு வந்து தேவையான விஷயம் நல்லது செய்யணும், அது மட்டும்தான்.
அடித்தட்டு மக்களுக்கு வந்து சிங்சாலாம் யாருன்னு தெரியாது.
நம்ம பார்க்குற பார்வை தான், நம்ம பார்க்குற பார்வை தான்.
சரிங்களா?
நம்ம அம்பேத்கராக பார்த்தீங்கன்னா சந்தோஷம், சிங்சாங்காக பார்த்தாலும் சந்தோஷம். யாரா நீங்கள் நல்லது செய்கிறவங்க யார் வேணாலும் பார்க்கலாம், அவ்வளோதான்.
சிங்ஸா தான் நேரம் நிப்பாட்டாரு மகன். அருமை காமியா.
அவர் சிங்சா தெரியாது உங்களுக்கு?
ஆமாம், சிங்ஸா தான். அவரே குறித்து கொண்டு வர முடியுமா?
டைரக்டர், நீங்க டைலாக் ஒன்று போட்டுக்கிறீங்க,
மேக்கப் பண்ணி தான் கொண்டு வர முடியும்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
டாக்டரு, கலெக்டரு, அப்புறம் பொதுமக்கள் யாராவது விவசாயம் செஞ்சு அவங்க சரக்கு வழங்கப்படும். விவசாயம் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்ல.
அது அசிங்கம் கிடையாதுங்களே.
சரக்கு யாருக்கு கொடுக்குறீங்க? சரக்கை மூடுன்னு சொல்லியிருக்கிறாங்க டாஸ்மாக்கை.
அதாவது சரக்கு யாரையும் கட்டாயமாக சாப்பிடுங்கன்னு சொல்லல, சாப்பிட்ற விருப்பப்படுறவங்க வேற எங்கேயுமே சரக்கு விற்கப்படாது. விற்றாங்கன்னா 3 தலைமுறை தண்டனை அறிவிச்சிருவாரு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படி யாராவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போய் நிலத்துல வேலை செய்யுங்க, 4 பேர் நல்லது நடக்கும். ஒரு ஏர் ஓட்டினாவோ, விவசாயத்தை நம்பி தானே எல்லாமே உலக மக்களே இருக்காங்க. சாப்பிட முடியாமல் எப்படி எல்லாம் சாப்பிட்டு தானே ஆகணும். அப்போ விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அப்போ போயிட்டு நீங்கள் டாக்டராக யாரோ ஒரு மணி நேரம் வேலை செய்யுங்க, நிலத்துல வேலை செஞ்சோன்னே சரக்கு கொடுக்க போகிறாங்க, சாப்பிடுங்க. யாரும் கட்டாயம்லாம் கிடையாது.
அவ பெண்களையும் உங்களுக்கு கூட சேர்த்து சொல்றீங்களா?
சரக்கு வேணான்னு சொல்லியிருக்காங்க.
பொதுமக்கள்லாம் பெண்கள் இருக்காங்களே.
நான் சரக்கு வேணாம்லாம் சொல்லலை,
இல்லை,
தமிழ்நாட்டுல மூடணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
குடிக்க விருப்பம் இருந்தால் குடி.
அவ என்னன்னா விவசாயங்கிறது வந்து என்னன்னா, இல்லை பாலா பாலா பாலா
தமிழ்நாட்டுல சரக்கு டாஸ்மாக மூடணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? விவசாயம் செய்யுங்க, சரக்கை
மோகன்,
நாம் வந்து சரக்கு வந்து
சாப்பிடுங்கன்னு சொல்லிருக்கீங்க.
இல்லை இல்லை, அவரே சொல்கிற கரெக்டாக அது சொன்ன மீன் என்னன்னா, விவசாயிங்கிறது கஷ்டப்படுவான், நைட்டும் போல் உழைப்பான்.
சாப்பிடுன்னு சொல்லலை நான்.
மம்புட்டி எடுத்து வெட்டினாலும் காலைல 6 மணிக்கு போனோன்னா சாயந்தரம், நான்லாம் விவசாயம் பண்ணி வந்து வந்தான் தான் காலையில் 6 மணிக்கு போனால் சாயந்தரம் 6 மணிக்கு வருவோம்.
அது நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன். சமாளிச்சுக்கலாம், விடுங்க, அது வேணாம் விட்டுருங்க.
பழைய இது வெங்காயத்தை எடுத்து போய் நைட்டு வருவான். அந்த அசதிக்காக அவர் சொல்றாரு. அந்த ஒரு இதை நீங்கள் மீனிங் சொல்லியிருந்தால் கரெக்டாக இருக்கும்.
அப்ப விவசாயிகள் குடிகாரங்கன்னு
உண்மைதான்.
இரு இரு இரு, அதுக்கு பதில் நான்
சொல்றீங்களா?
விவசாயம் இருங்க,
சொல்கிறேன்.
இப்ப நைட்ல அசதி குடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, விவசாயி என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சாங்க?
இப்போ ஒரு இருங்க ஒரு அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை சாராயம்னு விற்றாங்க. உங்களுக்கு இப்போ நீங்களாம் இப்போ வந்துருக்கீங்க. நான் சொல்கிறது வந்து எல்லாம் கவர்லாம் இப்போ, அப்போல்லாம் பாட்டிலில் டம்ளரில் கிளாஸ் அளந்து கொடுப்பாங்க.
இருக்குது கவர்ல அந்த வீட்டுப்பா
இன்றைக்கும் ஓடுது, இன்றைக்கும் ஓடுது. அதெல்லாம் இருக்கும்போது அவங்களோட அசதி கொடுத்தாங்க. ஆனால் இது சினிமாவில் கொண்டு வந்து காட்டுறாரா அப்படிங்கிறது இவர் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, அது கரெக்டாக பதில் சொல்லிடுறேன்.
ஏன்னு கேட்டால் விவசாயங்கிறது என்னன்னா அவங்களோட அசைக்கு தான்.
நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், கரெக்டாக பதில் சொல்கிறேன்.
குடிச்சு தான் இப்போ டெய்லி குடிச்சு தான் இப்போ இன்றைக்கி எல்லா பேரும் குடிக்கிறான். இன்றைக்கி குடிக்காத ஆளே கிடையாது. காலையிலேயும் நைட்டு பகலும் ஒன்றும் இல்லை. இப்போ என்னோட பில்டிங் பக்கத்தில் கேட்கணும் வந்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து நைட்டு 12 மணி குடிக்கிறான். அப்போ என்னன்னா காலையில் வேலை பண்ணி நைட்டு சும்மா ஒய்ப்பை ஊற்றி கொடுப்பாங்க, நான் குடிச்சிட்டு படுங்க அசதியாக இருக்கும், அதுமாரி இருந்துச்சு. அதை தான் இவர் என்ன சொல்கிறாரு, விவசாயத்துக்கு கொடுங்கன்ற. அது இப்போ அவர் தெளிவாக சொல்லணும். அது இப்போ சொல்லுவார். சொல்லுங்கள்.
இது நான் சொல்லிடுறேன்.
அதாவது
மிலிட்ரி கேண்டீன் போயிருக்கீங்களா? மிலிட்ரி கேண்டீன் அங்கே கொடுக்குறாங்களா? இராணுவ வீரர்களுக்கு மது தராங்களா?
எப்படி
எல்லா கேண்டீன்லையும் சப்ளை உண்டு. அது
அப்படியே உண்டு, அதெல்லாம் ஊத்தி கொடுத்துட்டா இருக்கிறாங்க.
இல்லையே, கொடுக்குறாங்க.
அப்ப நீங்க ஏன் நீங்க ஊத்தி கொடுக்குற மாதிரி சொல்றீங்களே?
இவர் என்ன ஊற்றி கொடுக்குறேன்னு சொன்னார்? இல்லைங்க, ஊற்றி கொடுக்குறேன்னு சொல்ல, வழங்கப்படும் தான் சொல்லிக்கிறாரு. ஒவ்வொருத்தரையும் போய் டம்ளர் வச்சு ஊற்றுலாம் சொல்ல, இராணுவ களைப்பில் இருக்கிறவங்க இராணுவ வீரர்களுக்கே தரும்போது விவசாயிகள் தரலான்றது தான் கருத்து.
இல்லை, விவசாயம் தர முடியாது. அவர் சொல்கிறது இல்லை. விவசாயத்துக்கு வந்து எல்லாருக்கும் வேலை செஞ்சால் குடிக்கல.
டைரக்டர் உட்காருங்க.
அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து, அவங்களுடைய நேரத்தை பொறுத்து. இப்போ நான் வந்து குடிக்கிறது இல்லை, இப்போ இவர் குடிப்பார். அதனால் நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் தான். அவர் விவசாயத்துக்கும் கொடுக்குறாரு, அது ஃபுல்லாக அவரே திருப்பி கொடுக்குறாரா இல்லைங்கிறது அவர் இல்லை.
ஐயா ஒன்றும் இல்லை, அதாவது யாரும் நம்ம குடின்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. குடி விவசாயம் வந்து நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. சரக்கு சாப்பிடணும், ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு குடிங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர நம்ம யாரும் நீங்கள் போய் கட்டாயம் குடிங்க எது ஒன்றாலும் நம்ம வந்து யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணல.
இல்லை, அது ஒரு மணி நேரம் செஞ்சு குடிங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் அவர் சொல்கிறாரு.
அதுதான் நம்மளோட விஷயம். அதாவது நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் விவசாயம் வந்து இன்னும் நிறைய, அதனால நம்ம நாடு வந்து எல்லாரும் விவசாயம் அதிகமாகுன்ற ஒரு நம்மளோட சின்ன கருத்து. இது வந்து நம்ம ரூல்ஸ்லாம் போடல, நம்ம கற்பனை.
சரி, ரைட்டு.
கிம் ஜாங் உன் வந்து சிங் சாங் மாத்தி வச்சிருக்கீங்க. அவர் வந்து அவங்க ஊர்ல வந்து ரொம்ப கட்டுப்பாடோட வச்சிருக்காரு.
ம்
இங்க என்ன கட்டுப்பாடு கொண்டு வர போற ஹீரோ?
ம் நம்ம
ஏன்னா ஹேர் ஸ்டைல்ல இருந்து 3 ஹேர் ஸ்டைல் தான் அங்க பண்ணணும்.
ம் ம் ம்
சீரியல் பார்த்தா சாவடிச்சிருவாங்க. நாட்டுக்கு இது எதிர்த்தா போல இது பண்ணாங்கன்னா அவங்க சிறையில போட்டுருவாங்க. ஸோ இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கு, அந்த உள்ளேயும் போக முடியாது.
ம்
இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உள்ள இருக்க கதைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவரை பத்தி என்ன தெரிஞ்சு எடுத்தீங்க?
அதாவது நம்ம நல்லது சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். அவருடைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிற ஒரு ஒரு அதிபர். அந்த மாதிரி ஒரு அதிபர் நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் நம்ம நாடு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எங்களுடைய கருத்து.
தப்பு பண்ணால் தண்டிக்கிறாங்க.
தலைவர் ஸ்டாலின் இவங்க எல்லாம் வேஸ்ட்னு சொல்ல வரீங்களா?
யாரையும் நம்ம வேஸ்ட், உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நல்லவங்க தான்.
மோடி எல்லாம் இருக்கிறாங்க.
எப்பா இது சினிமா பா அரசியல் கொண்டு பாலா பாலா
உலகத்தில் பிறந்தவங்க
சினிமா தான்
எல்லாருமே நல்லவங்க தான்.
பா, இது சினிமா.
வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டுனா நேராக போய் மோடியை போய் சுட முடியுமா? முதல்ல அவர் சினிமாங்கிறது ரீலு, ஃபிலிமு, அது மைண்டில் வச்சுக்க பாலா.
இது ஒரு காமெடி.
இருப்பா, சினிமாங்கிறது ரீலு. ஒரு 2 மணி நேரம் மக்களை வந்து படம் பார்க்க வைக்கிறதா சினிமா. இதை வந்து எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் காட்டுறது நாங்கள் அரசியலும் கிடையாது, அரசியல் பண்ணுறதில்ல. இவர் சொன்னது வந்து விவசாயத்தை குடிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்பட்டால் குடிக்கிறது அவர் தெளிவாக பேனரில் போடலை.
வட கொரியால இப்ப வந்து நீங்க சொல்றீங்க விஷயம் நீங்க காட்டியிருக்கீங்க.
ஆ
வடகொரியால ஒரு விஷயம் நடக்கும், பெண்களை வந்து அங்க வந்து கரெக்டான துணியா ஃபுல் துணி புது ஆடை அணியணும், பாதியெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ண, ஏன் அது மட்டும் போடவே இல்லை?
சார், அது ஒரு நல்ல மேட்டர்
சார் அதாவது என்னன்னா
இந்த
வச்சிருக்காரு சார்.
நம்ம வடகொரிய அதிபர்,
பேனர் அடிக்கவே யோசிக்கிறேன்.
இல்ல,
அதாவது
இல்ல, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, நல்ல ஒரு அருமையான ஒரு
இது என்னன்னா அங்க போய் பேசுங்க, அங்க போய் பேசுங்க. நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க மாஸ்டர்,
ம்
ஏன்னா பெண்களுக்கு ஆடை
அந்த மேட்டர் சொல்லுங்க.
ஆ
இல்ல இல்ல, அது
பிரச்சனை அங்க இருக்கு.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
வந்து ஒரு அருமையான மேட்டர் வச்சிருக்காரு. இப்ப நாங்க படத்துல சொல்லிட்டு இங்க சொல்லிட்டேன்னு வைங்களேன், நாளைக்கு நாங்க படம் கஷ்டப்பட்டு பண்றோம், புரியுதுங்களா, நாங்க ஜெயிக்கணும்னு.
இவ்வளவு சொல்லிட்டீங்க, அந்த ஆடை மட்டும் சொல்லலாம்ல.
இல்ல இல்ல, அந்த மேட்டர் அந்த தான் சட்டம் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு சீனு வந்தால் கண்டிப்பா சட்டம் வரும். நான் சொல்லுன்றீங்களா சொல்லு, பப்ளிக்க நான் சொல்றேன் அந்த சீனை சொல்லுங்க, பப்ளிக் சொல்றேன் உங்களுக்கு வரைக்கும் அதை போடாதீங்க.
சொல்லுங்க மாஸ்டர், பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கேளுங்க சார், ஒரு பொண்ணை ஓட ஓட விட்டு கற்பழிப்பார் சார். ஒரு பொண்ணை ஓட விட்டு சார் கற்பழிப்பார். நான் தான் சொன்னேன். ரெண்டாவது அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ரூம்ல போட்டு கற்பழிக்கணுவேன். கற்பழிக்கணும். கற்ப சின்ன பின்னமா உனக்கு அண்ணன் தம்பி இல்லையா அப்பா பேசுவா, இட்ட வந்து பேசுவார் அதிபர். அந்த பொண்ணுக்கு இப்படிதான் ஒரு சிரிக்கும் ஆடி லுக்கு. 10வது பொண்ணு இல்ல ஆம்பளை, அவனை ஆபரேஷன் பண்ணி பொம்பளை ஆக்கி அவனை கெட்டு நாசனம் பண்ணி சுடுவாரு. இனிமே பொம்பளைய தொட்டா இதுதான் கதி அப்படின்னாரு. ஆனா நீங்க சொன்னீங்க சார், இது கற்பனை சார், எல்லாமே கிணவா போயிடும். படத்துல இல்ல, எல்லா இதுவும் கிணவு காண்டி இருப்பார் சார். எங்களை வந்து சார் வந்திருக்கோம்.
சினிமா நீங்க யார் சினிமா யார் பேசினாலும் சினிமா கற்பனைன்னு தான் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ஏமா கமிட்டின்னு வந்திருக்குது, அதை எது கற்பனையா உண்மையா?
எது?
சினிமா ஏமா கமிட்டி சினிமா கற்பனைன்றீங்க.
ஆ அது ஒன்று சொல்லட்டுமா?
அது சொல்லுங்க, ஏமா கமிட்டி கற்பனையா?
இப்போ நல்லா கேட்டுங்க. என்னைக்கு சினிமான்னு ஒன்று வந்துச்சோ இன்னை வரைக்கும் அது பாலியல் தொல்லை இல்லாமல் இல்லை. ஒரு சாதாரண ஒரு பாமர மக்கள் வரைக்கும் பாலியல் தொல்லை இருக்குது. அது நான் உண்மையில அது இல்லை, ஏற்று இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏங்க நான் கேட்குறேன், அவன் சூத்த அவன் கழுவுனா ஏங்க இந்த பிரச்சனை வரப்போகுது? ஆ இப்போ நான் என்ன சொன்னேன், இப்போ சினிமாவில் ஒரு பிடிச்ச பணம் போடுறாரு, இப்போ ஒரு பணம் போட்டு இருக்காருன்னா இவர் சொல்ல கட்டுப்பட்டு ஒன்றும் இல்லை. என்கிட்ட ஒரு 6 மாதம்னு ஒரு ஹீரோனி கேட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், நல்ல நேரத்தில் ஞாபகப்படுத்தினார். நான் ஒரு பொண்ணை சொல்லி அமுச்சு விட்டேன், பெரம்பலூர், எங்கே பெரம்பூர். அவன் ப்ரொடியூசர் கேட்குறான், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்களான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னு. அந்த பொண்ணு உடனே எனக்கு ஃபோனில் பண்ணுச்சு, அதெல்லாம் நீ பண்ணாதம்மா, உனக்கு அப்படிலாம் நீ ஹீரோயின் நடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னேன். இது எல்லா பேரும் சொல்லுவானா? நான் சொன்னேன். ஏன்னா பெண்கள் வளர்ந்ததுக்கப்புறம் 1000 சொல்லலாம். ஃபஸ்ட்டு கஷ்டப்படும் போது அவனுக்கு அவன் தான் ஹீரோனி ஆக்குறான், அவன் தான் வாழ்க்கையை கொடுக்குறான், அவன் தான் பெரிய ஆளாக்கி, அதுக்கப்புறம் நீ ஸ்டார் ஆனதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்தா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஆரம்பத்துலேருந்து உங்களோட வளர்ச்சி ஆகியதுக்கப்புறம் இப்போ சொல்ல, இப்போ நானும் ஒரு 89 நானும் எல்லா வேலையும் பார்த்தா வந்தேன். மாமாவில் ஒன்று தான் பார்க்கல, மற்ற எல்லா வேலையும் பார்த்தோம் சினிமாவில். அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? சினிமாவில் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தோம். நான் அங்கே அக்கா தான் கூட்டு கொடுக்கல, தங்கச்சி கூட்டு கொடுக்கல, அண்ணன் யாரையும் கூட்டு கொடுக்கல. ஆனால் சினிமாவில் கஷ்டப்பட்டு வந்தோம். அது வந்து தான் வர முடியும். ஏன்னா கஷ்டப்படாமல் யாரும் மேலே வர முடியாது. சினிமாங்கிறது அந்த ஏமாங்கிறாங்களே, அதெல்லாம் வந்து அதை ஏற்றுக்க முடியாது. காரணம் கேட்டால் நீங்கள் எதுக்கு போகிறீங்க? அவன் கூப்பிட்றான்ல, அட்ஜஸ்ட் பண்ணது ஏன் போகிற? வரலன்ட்டு போ, அதோட வேற வேலையை போகிற, வீட்டு வேலையை பாரு, இல்லை எவனா கல்யாணம் பண்ணிட்டு போய் குடும்ப இடத்துல அவசரம் விவசாயம் பண்ணு. ஏன் சினிமா வர? எதுக்கு சொல்லி எப்போ பாதித்தம் சொல்லிக்கல சினிமாவில் எதுக்கு வர்ற?
எதுக்கு வர்ற நீ? போ, அப்பயே இல்லை பிடிச்சி போலீஸில் பிடிச்சி அப்பயே சொல்லு. எல்லாத்தையும் வாங்கிக்குவேன், காரை வாங்கிக்குவேன், வண்டி வீடு வாங்கிக்குவேன், பங்களா வாங்கிக்குவேன், ஆடியை வாங்கி அப்பா வாங்கி எல்லாத்தையும் வாங்கி கடைசியில் பாலியல் தொல்லை பண்ணேன். என்னப்பா எவன்டடா விட்றீங்க ரீலு? இதை நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் 35 வருஷம் சினிமாவில் எல்லாரையும் பார்த்து வந்தேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது, எந்த அரசாங்கம் தான் தடுக்க முடியாது. வடகொரிய சிங்சாங் வந்தால் கூட தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
ஏமா கம்பெனி பத்தி பேசுறதால, ஏமா கம்பெனி பத்தி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
சொல்லுங்க.
விஷால் வந்து சொன்னார் ஒரு வார்த்தை. இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
ஆ சார், இரு இரு. ஆ
அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, பண்ண விட்டுருங்க.
பண்ணுறேன், எல்லாம் பண்ணுவேன். மிஸ்டர் என்ன?
சின்ன படங்கள்ல உப்மா கம்பெனி தான் வந்து இந்த விஷயம் பண்றாங்க. சின்ன படங்கள் எடுக்கிறவங்க மட்டும் தான் இதை வந்து டோட்டலாக பண்றாங்க. பெரிய படத்தை பத்தி அவர் பேசவே இல்லை. சின்ன படங்கள் எடுத்து மட்டும்தான் அவங்க மற்ற நடிகைகள்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு இது மாதிரி தப்பு தப்பான விஷயம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இப்ப ஏன்னா நீங்களும் சின்ன சின்ன பட தயாரிப்பாளர் சங்க தலைவர்.
அப்போ எங்கள் உப்புமா சொல்கிறீங்களே? ஆ ஆ அவன் சொன்ன வார்த்தை அவனை போய் கேளு.
ஒப்படி இல்ல, அவர் சொன்ன வார்த்தை அதான்.
நான் சொல்கிறேன், உப்புமா கம்பெனிலேருந்து வந்தவன் தான் எல்லா பயிலுமே,
உங்கள் படத்தில் நடிச்ச நடிகர்கள் எல்லாம் நான் அப்பா தான் கூப்பிடுவாங்க.
எல்லா பயிலும். விஷால் என்ன உடனே நேரடியாக வந்தாரா?
சொல்லுங்கள்
அவரும் எல்லாம் அந்த செல்லமன் படத்தை போட்டு எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அவர் தான் கேட்கணும்.
சொல்லுங்க, பத்திரிக்கை வேறு
விஷால் சொல்றது உப்புமா கம்பெனி மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா விஷால் சினிமா பற்றி தெரியல, எதுவுமே தெரியல. அவருக்கு ஒரே நேரடியாக ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆகணும், இல்லை பிஎம் வாங்குற எண்ணத்தில் நாலு சினிமாவில் மாற்றி மாற்றி பேசி உங்கள்கிட்ட யாராவது பேசணும், நாலு பேருக்கு கேட்கணுங்க. நான் விஷால் சொன்னால் யார் இன்றைக்கி அத்தனை பேர் யாரா நீ இருக்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் போட்டு பணம் இல்லைன்னா நாலு பேர் கடை வாங்கி, ஒன்றும் இல்லை, காதல்னு ஒரு படம், மாமி விசில் 2 இட்லி கெட்டி சட்னி சொன்னேன், அது என்ன உப்புமா கம்பெனி தான் அது. அந்த படத்தை ஏன் அந்த பாலாஜி எடுத்தாருன்னா சொல்லி தான் எடுத்தாரு, அது படம் எடுக்கலையா சார்? எல்லாருமே பணம் இருந்தால் படம் எடுப்பாங்க, பணம் இல்லைன்னா உட்காந்துருப்பாங்க. ஃபைனான்ஸ் இல்லைன்னா திருப்பி முடியலன்னா இல்லை, காலி பண்ண மாட்டோம். ஏன்னா நானே எத்தனையோ கம்பெனி போய் ஏமாந்து வந்திருக்கோம். ஏன்னா படம் இல்லை. ஆனால் பாலியல் தொலைங்கிறது வேறு. உப்புமா கம்பெனி பணம் இருந்தால் எடுத்துருவான், இல்லைன்னா வேறு வழி இல்லாமல் யாராவது ஹீரோ ஹீரோயினை வச்சு பேசுவாங்க. சொல்லுங்கள். ஆமாம், அதனால் சார் இரு இருங்க, விஷால் சொன்னது எங்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்குது. தமிழ்நாடு திரைப்பட சிறு முதல் சங்கம். ஏன்னா எல்லாருமே சிறு தொழிலிருந்து பெருவெள்ளமாக வந்தாங்க. விஷால் அத்தனையுமே அவருடைய பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு. சினிமாவை நேசர் யாருமே ஜெயிச்சு வருவாங்க. நன்றி, வணக்கம்.
அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செய்ய வேணாம்.
அப்படி.